புத்தகமாய் தந்தவன். மேவிய சவால்களை தூக்கி எறிந்து துணிவுடன் நடைபயில்வான். மேவிய சவால்களை தூக்கி எறிந்து துணிவுடன் நடைபயில்வான். இசையிலும் வல்லான் எங்கள் ஜஸ்டின். வா வந்து கவிதா.
எங்களுக்கு ஒரு குரு நீ அண்ணா, அவர் சிஷ்யனும் எங்களுக்கு ஒரு குரு. கவித்தலைமை ஜோன்சனுக்கும் அருட்தந்தையர்களுக்கும் அருட் சகோதரிக்கும் அங்கத்தவர் அனைவருக்கும் என் சக கவிகளுக்கும் வந்தனங்கள். பொங்குக புதியவை. தந்தை தாய் தமிழே, எம் முந்தையர் புகழே, விந்தைகள் ஆயிரம் சிந்தையில் விதைத்த வீரத்தமிழே. தந்தை தாய் தமிழே, எம் முந்தையர் புகழே, விந்தைகள் ஆயிரம் சிந்தையில் விதைத்த வீரத் தமிழே, அருளாகிய பொருளாகிய திருவாகிய எம் உயிர் தமிழே போற்றி. அருளாகிய பொருளாகிய திருவாகிய எம் உயிர் தமிழே போற்றி. மங்கா புகழ் மன்றம் போற்றி, ஓங்கு புகழ் கலை தூது போற்றி, தங்கங்களாம் எம் அங்கத்தவர்கள் போற்றி, பொங்குக புதியவை போற்றி போற்றி. மங்கா புகழ் மன்றம் போற்றி, ஓங்கு புகழ் கலை தூது போற்றி, தங்கங்களாம் எம் அங்கத்தவர்கள் போற்றி, பொங்குக புதியவை போற்றி போற்றி. நிலம் வெடித்து ஆவென்கிறது, தண்ணீர் தாகத்துடன் காத்திருக்கிறது மழைக்காய். நிலம் வெடித்து ஆவென்கிறது, தண்ணீர் தாகத்துடன் காத்திருக்கிறது மழைக்காய். வரப்பு என என்ற தாயே, வானத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்படிக்கு அவ்வையும் விவசாயியும். வரப்பு என என்ற தாயே, வானத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்படிக்கு அவ்வையும் விவசாயியும். செயற்கை உரங்களால், கிருமி நாசினிகளால் நிலத்தை மலடாக்கினோம். செயற்கை உரங்களால், கிருமி நாசினிகளால் நிலத்தை மலடாக்கினோம். வீட்டு திட்டத்துக்காக எத்தனை மரங்கள் தரித்தோம்? வீடு கட்டுவதற்காக எத்தனை மரங்கள் தரித்தோம்? எத்தனை மரங்கள் நட்டோம்? இப்போ மண் இல்லை, கல்லும் இல்லை, மழையும் இல்லை. பொருத்து வீட்டுக்கு பொருத்தம் பார்க்கிறோம். இப்போ மண் இல்லை, கல்லும் இல்லை, மழையும் இல்லை. பொருத்து வீட்டுக்கு பொருத்தம் பார்க்கிறோம். அன்று குளங்களை அண்டியே குடியிருப்புகள் அமைத்தோம். வரம்பு கட்டுதல் முதல் அரிவு வெட்டுதல் வரை, வீடு கட்டுதல், வீடு மேய்தல், வேலி அடைத்தல் எல்லாம் கூலியின்றி செய்தோம். நாம் ஒன்றுபட்டு செய்தோம். கூலியின்றி செய்தோம். நாம் ஒன்றுபட்டு செய்தோம். ஆடியிலே உழுது ஆவணி முடிய விதைத்து தை பிறந்தால் அரிவு வெட்டுவோம். இடைப்போகம் செய்திடுவோம். சித்திரை மழையோடு சிறுபோகம் செய்திடுவோம். குளங்கள் யாவும் இப்போ, நிலங்கள் யாவும் இப்போ கட்டிடக் காடுகளானது. குளங்கள் யாவும் இப்போ, நிலங்கள் யாவும் இப்போ கட்டிடக் காடுகளானது. வயல்களிலே மனிதர்கள் இல்லை, இயந்திரங்கள் தான் வேலை செய்கிறது. வயல்களிலே மனிதர்கள் இல்லை, இயந்திரங்கள் தான் வேலை செய்கின்றது. முட்டுவோர்க்கு வீர முள்ளாகவும் கட்டு மரமாகவும் கன்னிக்கால் மரமாகவும் திகழ்ந்த முள்முருங்கை மரம் எங்கே? முற்றத்தில் பறந்த சிட்டு குருவிகள் எங்கே? அம்மிக்கல் எங்கே? அரிக்கன் லாம்புரான் எங்கே? நாச்சார் வீடுகள் எங்கே? நல்ல தண்ணீர் எங்கே? எல்லாம் தொலைத்து நஞ்சைத்தானே நாளும் சுவைக்கிறோம். எல்லாம் தொலைத்து நஞ்சைத்தானே நாளும் சுவைக்கிறோம். வாழ்பானம் என்கிறார்கள், பாழ்பட்டு போனதுவோ உம் விடலைகள். வாழ்பானம் என்கிறார்கள், பாழ்பட்டு போனதுவோ உம் விடலைகள். ஒரு லைக்கிற்காய் குறும்படம் எடுக்கிறோமே, எத்தனை கரகோஷங்கள் தந்த நாடகத்தை மறந்தோமே. ஒரு லைக்கிற்காய் குறும்படம் எடுக்கிறோமே, எத்தனை கரகோஷங்கள் தந்த நாடகத்தை மறந்தோமே. வாசிப்பின் மகத்துவம் மறந்து நவீனத்தை சுமக்கிறோம், போதையின் பாதையில் பயணிக்கிறோம். வாசிப்பின் மகத்துவம் மறந்து நவீனத்தை சுமக்கிறோம், போதையின் பாதையில் பயணிக்கின்றோம். தட்டி கேட்க யாரும் இல்லை, தடுத்து நிறுத்த நீர் சுட்டி காட்ட பெரும் தொல்லை. கட்டமைப்புகள் குட்டி சுவரானால். தட்டி கேட்க யாரும் இல்லை, தடுத்து நிறுத்த நீர் சுட்டி காட்டினால் பெரும் தொல்லை. கட்டமைப்புகள் குட்டி சுவரானது. தலைவர்களை உருவாக்கும் தலைமைத்துவமே, நீ எப்போது அவதாரம் எடுப்பாய்? தலைவர்களை உருவாக்கும் தலைமைத்துவமே, நீ எப்போது அவதாரம் எடுப்பாய்? பலரது கருத்துக்களையும் பகுப்பாய்வு செய்து பொறுப்புகளை பகிர்ந்தளிக்கும் நேரான சிந்தனை வேந்தனே, நீ எப்போது அவதாரம் எடுப்பாய்? நேரான சிந்தனை வேந்தனே, நீ எப்போது அவதாரம் எடுப்பாய்? உரைக்கத்தக்க உதாரணம் சொல்கிறேன். அனைவரையும் அரவணைக்க தவறியதால் அசைக்க முடியாது என்று கருதிய ஆயுத போராட்டமே மௌனித்தது. உரைக்கத்தக்க உதாரணம் சொல்கிறேன். அனைவரையும் அரவணைக்க தவறியதால் அசைக்க முடியாது என்று கருதிய ஆயுத போராட்டமே மௌனித்தது. 1000 கோவில்கள் அமைத்து ஊர் கூடி தேரெழுக்க முடியுமா? 1000 கோவில்கள் அமைத்து ஊர் கூடி தேரெழுக்க முடியுமா? நாங்கள் ஒன்றாயிருந்தால் தான் ஒற்றுமையோடு இருக்கலாம். ஒன்றாய் இருந்தால் தான் ஒற்றுமையோடு இருக்கலாம். ஒன்பதாக தெரிகிறோம், பின்னர் எண்பதாக பிரிகிறோம். ஒன்பதாக தெரிகிறோம், பின்னர் எண்பதாக பிரிகிறோம். என்ற மதம் உன்ற மதம், என்ற இனம் உன்ற இனம், என்ற சாதி உன்ற சாதி. என்ற மதம் உன்ற மதம், என்ற இனம் உன்ற இனம், என்ற சாதி உன்ற சாதி. இப்படித்தான் நாங்கள் தப்பித்துக் கொள்கிறோம், தவறிழைக்கிறோம், ஒன்றுபடுகிறோம். இப்படித்தான் நாங்கள் தப்பித்துக் கொள்கிறோம், தவறிழைக்கிறோம், ஒன்றுபடுகிறோம். நான் என்பதை நாம் என்போர்க்கு வெற்றி, நான் என்பதை நாம் என்போர்க்கு வெற்றி. வெற்றிக்கு முதல் படி நேரான சிந்தனை மட்டுமே. வெற்றிக்கு முதல் படி நேரான சிந்தனை மட்டுமே. உலகமெங்கும் வாழுகின்ற இனம் சேரவே பெரும் திரள் கொண்ட திரையொன்றை நாம் தீட்டுவோம்.
உலகமெங்கும் வாழுகின்ற இனம் சேரவே பெரும் திரள் கொண்ட திரையொன்றை நாம் தீட்டுவோம். வளர்கின்ற கலைஞர்கள் அணி சேரவே வழியொன்றை நாம் காட்டுவோம். வளர்கின்ற கலைஞர்கள் அணி சேரவே வழியொன்றை நாம் காட்டுவோம். தமிழ் தாயின் பாதங்கள் நிழலாகட்டும், எம் கலைத்தாகம் அவள் கண்ணில் ஒளியாகட்டும். தமிழ் தாயின் பாதங்கள் நிழலாகட்டும், எம் கலைத்தாகம் அவள் கண்ணில் ஒளியாகட்டும். எழுத்தாலும் நடிப்பாலும் எழிலூட்டுவோம், எங்கிருந்தாலும் இதயத்தால் அணிகூட்டுவோம். ஆயகலைகள் கற்றிடுவோம், கற்பித்திடுவோம். எழுத்தாலும் நடிப்பாலும் எழிலூட்டுவோம், எங்கிருந்தாலும் இதயத்தால் அணிகூட்டுவோம். ஆயகலைகள் கற்றிடுவோம், கற்பித்திடுவோம். பொங்குக புதியவை போற்றி போற்றி, பொங்குக புதியவை போற்றி போற்றி, ஓங்குக பழமைகள் மனதிலேற்றி, ஓங்குக பழமைகள் மனதிலேற்றி. ஓரணியில் நாம் இருந்தால் எம் வேர்களை பாதுகாத்தால், ஓரணியில் நாம் இருந்தால் எம் வேர்களை பாதுகாத்தால் ஒவ்வொரு நாளும் பொங்கல் தான். ஆதலினால் ஒவ்வொரு கணமும் பேதமின்றி பொங்குக புதியவை. ஆதலினால் ஒவ்வொரு கணமும் பேதமின்றி பொங்குக.